ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. டெய்லியும் என்ன தான் சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு சரி இன்னைக்கு உப்புமா பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு பண்ணணுன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, உப்புமாவா ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடிடுவாங்க. அப்படிலாம் தெரிச்சு ஓடாமல் தேங்காய் பாலில் இந்த மாதிரி உப்புமா பண்ணி கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க தேங்காய் பால் ரவா உப்புமா எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப்பு ரவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு ரவை ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. ஃப்ளேமு லோ டு மீடியம்லேயே இருக்கட்டும், கையெடுக்காமல் வறுத்தெடுத்துக்கோங்க, அப்போ தான் கருகாமல் வரும். ரவை பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். ரவை இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் பச்சை மிளகாவாக இருந்தால் ரெண்டு சேர்த்துனா போதும். பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினதும் நறுக்கி வச்சுருந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு ஹையில் வச்சுட்டு வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் பொடியாக நறுக்கி வச்சுருந்தா ஒரு குட்டி தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ரவைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு ரொம்ப பொழு பொழுன்னு வேணும்னா ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க, தண்ணி சீக்கிரமாக கொதிச்சு வரட்டும். வெங்காயம் வணங்கும் போதே உப்பு போட்டிருப்போம். ஸோ உப்பு பார்த்துட்டு ரவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க, கொதிக்கட்டும். தண்ணி தலை தலைன்னு கொதிச்சு வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக கொட்டாமல் ஒரு பக்கம் ரவையை மலைச்சாரல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டே வாங்க. இன்னொரு பக்கம் கரண்டியில் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் ரவை கட்டி சேராமல் இருக்கும். ரவை எல்லா தண்ணியும் குடிச்சு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் அரை முடி அளவு தேங்காவை அரைச்சி வடிகட்டி வச்சுருந்தா ஒரு கப் அளவு தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்குவோம்.
தேங்காய் பாலை நல்லா ரவை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போதே தேங்காய் பாலையும் சேர்க்கலாம். ஆனால் சில நேரங்களில் தேங்காய் பால் சேர்த்துனதுமே தண்ணி தெரிஞ்சு போயிடும். அந்த உப்புமாவை சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுக்கும் சேராது. ஸோ இந்த மாதிரி கடைசியாக தேங்காய் பால் சேர்த்துறதால அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப கிளற வேணாம். தேங்காய் பாலும் ரவையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உப்புமா நல்லா செட் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி ரவா உப்புமா பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க உப்புமாவை அவாய்ட் பண்ணாமல் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் டெய்லியும் என்ன தான் சமைக்க போகிறோங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் இந்த தேங்காய் பால் உப்புமாவை பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்துருக்கனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான ஈஸியான தேங்காய் பால் உப்புமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.